சொந்தம் எது சொந்தம்?
ஹலோ,
ஆ, நான் தான் பேசுகிறேன்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா. பிள்ளைங்களாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்க. உங்க உடம்ப பார்த்துக்கங்க, வேளா வேலைக்கு சாப்பிடுங்க. ஆமா, டெல்லியில குளிர் எப்படி இருக்கு?
அதிகமாக தான் இருக்கு. தேர்ட் சீசனில் அப்படி தான் இருக்கும்.
அங்க குளிருன்னு சொல்றீங்க, ராத்திரில வெளியே போகாதீங்க, சீக்கிரமா ரூமுக்கு வந்துருங்க. ஆமா, நாளைக்கு ஈவினிங் ஃப்ளைட்ல ஊருக்கு வந்துருவீங்கல்ல?
இல்லை, எனக்கு இன்னும் இங்கே வேலை இருக்கு. நான் வரதுக்கு இன்னும் ரெண்டு நாள் ஆகும். பிள்ளைங்களாம் பார்த்துக்க. அப்புறம் அகிலா நல்லா இருக்காளாமா?
பரவாயில்லைங்க, நல்லா இருக்கா. அவங்க அம்மா கூடவே இருந்து பார்த்துக்கிறாங்க, அதனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
வித்யா மாப்பிள்ளைலாம் நல்லா இருக்காங்களா?
ஆ, நல்லா இருக்காங்க.
சரி ஜானகி, உன் பிறந்த நாளைக்கு நான் கூட இருக்க முடியாது. அங்கே நல்லா கிராண்டாக கொண்டாடிடுங்க.
பரவாயில்லைங்க, டெல்லியில இருந்துக்கிட்டு என் பர்த்டேவை ஞாபகம் வச்சுட்டு இருக்கீங்க.
என்ன ஜானகி, உன் பிறந்த நாளை மறக்க முடியுமா? இந்த பாரு, பிறந்த நாள் அன்னைக்கு காலையில் வழக்கம் போல் அம்மாட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிக்க. சாயங்காலம் மயிலாப்பூர் கற்பாம்பல் கோயிலில் அர்ச்சனை பண்ணிடு. ஆ, கூட துணைக்கு வித்யாவோ அல்லது மூளையோ யாராவது கூட்டிகிட்டு போமா. நான் இங்கே டெல்லி முருகன் கோவிலில் உன் பேருக்கு அர்ச்சனை பண்ணிடுறேன். ஓகே?
ஆமாம், ஒரு ஒரு பிறந்த நாளும் என் கூடவே இருப்பீங்க. இந்த தடவை மட்டும் டெல்லியில் இருக்கீங்க. சரி பரவாயில்ல, நீங்கள் உங்கள் வேலையை முடிச்சிட்டு வாங்க. இங்கே தான் பசங்க இருக்காங்களே.
அப்போ நாளைக்கு பேசுகிறேன் உங்கள்கிட்ட. வச்சுட்டுமா? Thank you.
Aunty, உங்க பர்த்டே நீங்க யாருக்குமே சொல்லலையே. பாத்தியா வித்யா, அங்கிள் டெல்லிக்கு போய் கூட ஆண்டியோட பர்த்டே மறக்காம ஞாபகம் வச்சு ஃபோன் பண்றாரு.
ஆமா மௌலி, இந்த வருஷம் அம்மாவோட பர்த்டேவை ரொம்ப அமக்கலமா கொண்டாடிடணும்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாண்டி, அவரே ஊர்ல இல்லை, அவர் இல்லாம நம்ம பர்த்டே கொண்டாடுறது நல்லா இருக்குமா?
சம்மந்தி அம்மாவுக்கு பிறந்த நாள் வருதா? ரொம்ப சந்தோஷம். நம்ம வீட்லயே ஸ்வீட் செஞ்சிடுவோம்.
நல்ல ஐடியா ஆண்டி. ஆமா, என்ன ஸ்வீட் செய்யலாம்? ஆண்டி, லட்டுன்னு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
உங்க அங்கிளுக்கும் லட்டுன்னா ரொம்ப பிடிக்கும், வேற எந்த ஸ்வீட்டும் சாப்பிட மாட்டேன்.
ரொம்ப வசதியா போச்சு. ஆமா அங்கிள் உங்களை லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரா?
ஏய், அவரும் நானும் கல்யாணத்துக்கு அப்புறம் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கோம்.
அதான் எப்பயும் நீங்க ஃப்ரெஷ்ஷாவே இருக்கீங்க, பாக்குறதுக்கு வேற எல்லாமே அழகா இருக்கீங்க. உங்க பிறந்த நாள் அன்னைக்கு லட்டு பண்ணி அங்கிள் வந்து அசத்திடுவோம்.
ஆமா, லட்டு பண்றதுக்கு ஸ்வீட் மாஸ்டர் ஏற்பாடு பண்ணணுமே, அவர் எங்க போய் பிடிக்கிறது?
எதுக்குமா அதெல்லாம்? லட்டு நானே நல்லா பண்ணுவேனே.
உங்களுக்கு எதுக்கு கஷ்டம் சம்பந்தி அம்மா?
இதுல என்ன கஷ்டம் இருக்கு? நம்ம வீட்டுக்கு தானே செய்ய போறோம்.
ஓகே, அப்ப லட்டு பிடிக்க ஆள் கிடைச்சாச்சு. ஆண்டியோட பர்த்டேவை ஜாம் ஜாம்னு கொண்டாட வேண்டியதுதான்.
விட மாட்டா மோலி.
ஆமா
சம்பந்தி அம்மா உட்காருங்க.
இல்ல, எனக்கு உள்ள வேலை இருக்கு, நான் போறேன்.
ஹாய் மோனி, வா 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 உட்காரு. என்ன மொழி, என் பக்கத்துல உட்காருன்னு பார்த்தேன். சரி சரி, அட்லீஸ்ட் என்னை பார்க்கணும்னு தோணுச்சே, அதுவே பெரிய விஷயம்.
ஏன் யா வந்ததும் வராம இப்படி படுத்துற? உன்னை யார் பார்க்க வந்தா? நான் அங்கிளை பார்க்க வந்தேன்.
ஆ புரியுது, இந்த வயசுல இப்படிதான் பொய் சொல்ல தோணும். ஆனா இதெல்லாம் நான் சீரியஸாவே எடுத்துக்கல. பாரு, என்ன இருந்தாலும் நீ ஒரு பொண்ணு, என்னதான் பார்க்க வந்தேன்னு உன்னால் தைரியமா சொல்ல முடியுமா? அப்புறம் இந்த அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு.
நிறுத்து நிறுத்து நிறுத்து. இந்த மல்லிகை சாமான் லிஸ்ட் எல்லாம் நம்ம கிட்ட சொல்லாதப்பா. நம்மளுக்கு இந்த அச்சம், மடம், நானும், பயிறு, பயிர்ப்பு இதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
ஹாய் மொழி,
ஹாய் காயத்ரி, எப்படி இருக்க?
ம் நல்லா இருக்கேன்.
மெட்ராஸ் லைஃப் எப்படி இருக்கு உனக்கு?
எனக்கு ஒன்றும் ரெண்டுத்துக்கும் அவ்வளோ வித்தியாசம் தெரியல. அங்கேயும் வீட்டுக்குள்ளதான் இருந்தேன், இங்கேயும் வீட்டுக்குள்ளதான் இருக்கேன். அது சரி, நான் மெட்ராஸ் வந்தோம் நீ என்ன டுட்டோரியல்ல சேர்க்கிறேன், நல்லா என்னாச்சு?
ஓ சாரிடா, இந்த வாரம் உன்னை எப்படியா சேர்த்துடுறேன்.
ஓகே,
ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துட்டீங்களா? இனிமே நான் இங்க இருக்கிறது வேஸ்ட், நான் கிளம்புறேன்.
இந்த முதல்ல செஞ்சிருக்கலாம்ல, கிளம்புங்க.
அம்மா நான் வரேன்.
சரிப்பா. ஆ, என்ன மொழி, வா. எப்போ வந்த?
இப்பதான் ஆண்டி வந்தேன்.
ம், உக்காரு. எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன். ஆமா, போன வாரம் ரெண்டு பேரும் எங்க போனீங்க? யாரையும் காணோம்.
அதுவாம்மா, நானும் காயத்ரியும் செங்கல்பட்டு வீட்டுக்கு போயிருந்தோம். அங்க தட்டுமுட்டு சாமான்லாம் கிடக்குது இல்லையா, அதுல தேவையானதை எடுத்துக்கிட்டு தேவையில்லாதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு வந்தோம்.
ஆமா, காயத்ரி அங்கிள் எங்க?
அவர் பக்கத்துல போயிருக்காருமா, இப்போ வந்துருவாரு. சரி, நீ இருந்து சாப்பிட்டுட்டு போகணும். நானும் காயத்ரியும் மார்க்கெட் வரையும் போயிட்டு வரோம்.
இல்ல ஆண்டி, நான் அங்கிள் வந்தோடனே பார்த்து கிளம்புறேனே, இன்னும் நாளைக்கு வந்து சாப்பிடுறேன்.
அப்படியா, சரி வரேன்.
பாய் மௌலி.
பாய்.
வரட்டா? ஆ மொழி, விக்னேஷ் கூட வீட்டுல இல்ல, நீ தனியா எப்படி இருப்ப?
என் தைரியத்தை பத்தி உங்களுக்கு ஒன்றும் தெரியாது ஆண்டி, நீங்க கிளம்புங்க.
சரி.
பாய்டா.
பாய். Marriage convenient.
அடடே மௌலியா, எப்போ வந்த? சாப்பிட்டியா? என்ன விசேஷம்? முக்கியமான செய்திகள் ஏதாவது உண்டா?
விஷயம் இல்லாம நான் வருவேனா?
சொல்லுமா.
பெரிய வீட்டுல பெரிய பெரிய விஷயம் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. அகிலாவுக்கு மட்டும் இல்ல அங்கிள், அவங்க அம்மாவுக்கு இப்ப ஆதரவு ரொம்ப பெருகிட்டு இருக்கு.
அம்மாவா? அவங்க வேற அந்த வீட்டுக்கு வந்துட்டாங்களா?
ம் வந்தது மட்டும் இல்ல, உங்க அக்காவோட அழுக்கு துணி எல்லாம் துவைச்சி அவங்க மனசு அப்படியே வெளுத்துட்டாங்க.
பொண்ணு கொடுத்த இடத்துலயே பத்து பாத்திரம் தேக்க வந்துட்டா போல் இருக்கு.
அகிலாவும் அவங்க அம்மாவும் சேர்ந்து சிவசங்கரோட சொத்தெல்லாம் மொத்தமா கொண்டுட்டு போக முடிவு பண்ணிட்டாங்க அங்கிள். அதுக்கான வேலைகள் எல்லாம் ஆரம்பமாயிடுச்சு.
இதை சும்மா விடக்கூடாது மௌலி. அப்புறம் அந்த அகிலாவோட ஆட்டம் அதிகமாயிடும். முள்ள முள்ள அவ சொந்தக்காரங்களை உள்ள நுழைச்சி நம்மளெல்லாம் வெளில விரட்டிடுவா.
நீங்க பேசதான் அங்கிள் லாய்க்கு. ஆனா நான் இதுக்கெல்லாம் பெரிய திட்டத்தை மனசுல போட்டு வச்சிருக்கேன். அந்த திட்டத்தை நிறைவேற்ற வித்யாவை கைக்குள்ள போட்டு வச்சிருக்கேன்.
நீ சொல்றத பார்த்தா சிவசங்கரன் பிள்ளை வீட்டில் ஒரு பெரிய வெடி வெடிக்கும்னு நினைக்கிறேன்.
இப்ப வெடிக்க போறது வெடி இல்ல அங்கிள், பூகம்பம்.
சம்மந்தியம்மா சமையல் பண்றதான் கில்லாடின்னு நினைச்சேன். லட்டு பிடிக்கிறதுலயும் கில்லாடியா இருக்காங்க. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. இரு சாப்பிட்டு பார்க்குறேன். ரொம்ப டேஸ்டா இருக்கு. பெரிய ஹோட்டல்ல ஆர்டர் பண்ணியிருந்தோன்னா கூட இவ்வளவு நல்லா இருந்திருக்காது.
நாங்கள் குடியிருக்கிற வீட்டில் வேத மாமி, நாடாரோட பொண்டாட்டி, இவங்கெல்லாம் ஏதாவது விசேஷ நாட்களில் நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஏதாவது பலகாரம் பண்ணுவோம். அது பக்கத்துங்கெல்லாம் கொடுக்கணும் இல்லையா, அதனால கொஞ்சம் நிறைய பண்ணி பழக்கம் ஆயிடுச்சு.
என்ன பழக்கம் இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு கைப்பக்குவம் வேணும். அது எல்லாருக்கும் அமையாது. உங்களுக்கு ரொம்ப நல்லா அமைஞ்சிருக்கு.
அப்போ அகிலாவோட அம்மாவுக்கு வேலை எதுவும் இல்லைன்னா இந்த மாதிரி விழா நடக்கிற இடத்துக்கு போய் பொழப்ப நடத்திக்கலாம் போல இருக்கு.
Akila அண்ணி மட்டும் இந்த வீட்டுல மருமகளா வரலன்னு வச்சுக்கோ, அம்மாவும் அண்ணியும் சேர்ந்து இந்த வேலைதான் செஞ்சுட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
என்ன நீ, Akila ரொம்ப அதிர்ஷ்டக்காரியா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா எங்கேயோ இருந்தவங்க இந்த கோபுரத்துல வந்து இருக்க முடியுமா?
மா, நாளைக்கு நீங்க கிளம்புங்க. அங்க சிவாவும் பவானியும் தனியா இருப்பாங்க.
இல்லை Akila, உனக்கு உடம்பு
எனக்கு உடம்புக்கு ஒன்றும் இல்லைம்மா, நான் நல்லா இருக்கேன். காலையில் கிளம்பிடுங்க.
ஏன் Akila அம்மாவை சும்மா வீட்டுக்கு போ வீட்டுக்கு பண்ணிட்டு இருக்கேன்? அவங்க இன்னும் நாலஞ்சு நாள் இங்க இருக்கட்டும்.
இல்லத்த, அங்க அம்மா இல்லாம எல்லாம் கஷ்டப்படுவாங்க. எனக்கு தான் உடம்பு நல்லா ஆயிடுச்சு இல்ல.
என்னங்க சம்மந்தி அம்மா, இதுல அந்த லட்டு பூந்தி எல்லாம் எடுத்து வச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது எடுத்துட்டு போங்க.
வேண்டாம் சம்மந்திம்மா,
என்ன நம்ம வீட்டுக்கு மட்டுமா பண்ணியிருக்கோம், எல்லாருக்கும் தானே பண்ணியிருக்கோம். எடுத்துட்டு போய் அவங்க யாரு சிவா பவானி அந்த நாடாரம்மாவுக்கெல்லாம் கொடுங்க.
இல்ல எதுக்கு வேண்டாம் அத்தை.
நீ சும்மா இரு, நீங்க எடுத்துட்டு போங்கம்மா.
வேலை எல்லாம் முடியட்டுமே, அப்புறமா எடுத்துக்கிறேன்.
சரி.
எனக்கும் என் புருஷனுக்கும் இது வரைக்கும் சண்டையே வந்ததில்ல. அகிலா, நீ அவர்கிட்ட என்னை திட்டு வாங்க வச்சுட்ட. இந்த லட்டுல வச்சிருக்கிற வைர மோதிரம் உன் செல்வாக்கையே தரமட்டமாக்க போகுது. உன் பேர்ல அறக்கட்டளை ஆரம்பிக்க போறாங்களா? அதுக்கு நீ தகுதியானவளா? சாரதா, நான் நெகத்தை வெட்டி போட்டதுக்கு குறை சொன்னேன்ல, இந்த லட்டு உனக்கும் இந்த குடும்பத்துக்கும் உள்ள உறவையே வெட்டி விட போகுது. உன்னால என்ன செய்ய முடியும்?
அம்மா, வித்யாமா, வித்யாமா,
ஆ, என்ன தாயம்மா?
என்ன யோசனை பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை, நான் சொன்ன மாதிரி இந்த லட்டுவை சாரதா அம்மாவோட தூக்கில் வச்சிடணும், சரியா? யாருக்கும் தெரியாம வைக்கணும்.
ஆ சரிங்கம்மா,
பத்திரம். இந்தா, நான் உன்கிட்ட சொன்ன பணம்
ரொம்ப நன்றிங்கம்மா.
யாருக்கும் தெரியக்கூடாது.
ஆ தெரியாது.
போ.
வித்யாமா, நீங்க சொன்ன மாதிரியே கொண்டு போய் வச்சுட்டேன்.
யாருக்கும் தெரியாம வச்சுட்டல?
ம்,
சரி, நீ போய் படு.
சரிம்மா.
என்ன மௌலி, நீ இன்னும் தூங்கலையா?
எப்படி தூக்கம் வரும்? நான் சொல்லி கொடுத்த பிளானை நீ ஒழுங்கா செஞ்சியோ செய்யலையோன்னு ஒரு டென்ஷன் காத்துட்டு இருக்கேன்.
அதை பத்தி நீ கவலையே பட வேண்டாம், நான் பர்ஃபெக்டா செஞ்சிருக்கேன். அம்மாவும் பொண்ணும் சேர்ந்து என்ன அவமானப்படுத்தினாங்கல்ல, சும்மா விட்டுருவேனா?
ஆமா ஆமா, அப்போ சாரதாமா தூக்குல ஒரு லட்சம் ரூபாய் வேல்யூ இருக்குன்னு சொல்லு.
கரெக்ட். அந்த தூக்குல வைர மோதிரம் இருக்குன்னு மட்டும் அவங்களுக்கு தெரிஞ்சது, நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது அதை எடுத்துன்னு ஓடினாலும் ஓட்டுவாங்க. அந்த ஒரு மோதிரத்தை வச்சே அவங்க அடுத்த பொண்ணு கல்யாணத்தையும் முடிச்சிருவாங்க. ரொம்ப ஜாக்கிரதையா பாத்துக்கணும் மௌலி.
ஆமா ஆமா, Akila வீட்டுல என்ன இருக்கோ இல்லையோ, பஞ்சம் இல்லாம வரிசையா பிள்ளைங்களை பெத்து போட்டிருக்காங்க.
ஷோ சரி, நம்ம இங்க பேசிட்டு இருக்கிறதாவது பார்த்தாங்கன்னா சந்தேகப்படுவாங்க. நான் போய் தூங்குறேன். என்ன
வித்யா, இங்க பாரு, இதெல்லாம் உன்னோட நன்மைக்காக தான் நான் செய்யறேன். எந்த காரணத்துக்கொண்டோ யார்கிட்டயும் இந்த பிளானை நான் தான் சொல்லி கொடுத்தேன்னு சொல்லக்கூடாது.
சொல்லவே மாட்டேன். Okay, good night.
அத்தை, அம்மா கிளம்புறாங்களாம்.
என்ன சம்பந்தி அம்மா, கிளம்பிட்டீங்களா?
ஆமா, பூ எடுத்துக்குங்க.
தோட்டத்துல தினமும் நிறைய பூ பூக்குது. இவங்க யாரும் பறிக்கிறதில்ல, நீங்களாவது கட்டியிருக்கீங்க.
இதுல என்ன சிரமம்? வித்யா கிட்ட இதை கொடுத்துருங்க.
அவ குளிக்க போயிருக்கா, ரெண்டு மணி நேரம் கழிச்சு தான் வருவா. குளிச்சுட்டு கொடுத்துட்றேன்.
மௌலிகம் கொடுங்கம்மா.
எடுத்துக்கம்மா.
அகிலா, நான் புறப்படுறேம்மா. உடம்பு ஜாக்கிரதையா பாத்துக்க. தண்ணியில நிறைய கை வைக்காத. ராத்திரி ரொம்ப நேரம் முழிச்சிட்டு இருக்காதம்மா.
நான் பாத்துக்கிறேன், நீங்க கிளம்புங்க.
அத்தை வாங்க, கார்ல டிராப் பண்ணிடுறேன்.
இல்லப்பா பரவாயில்ல, நானே போயிடுறேன்.
இல்ல பரவாயில்ல, வாங்க விட்டுறேன்.
அம்மா, என்னோட வைர மோதிரத்தை காணோம்.
என்ன வித்யா, என்ன சொல்ற? பாத்ரூம்ல குளிச்சிட்டு இருந்தல, அங்கேயே எங்கேயாவது மறந்து வச்சிருப்ப, போய் பாரு.
எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டேம்மா, எங்கேயுமே இல்ல.
இதே உனக்கு வழக்கமா போயிடுச்சு. எங்கேயாவது மறந்து வச்சிட வேண்டியது, அப்புறம் வீடு பூரா தேட வேண்டியது.
நான் என்னம்மா பண்ணுவேன்? அது எங்க மாமனார் வீட்டுல வாங்கி போட்ட மோதிரம். அது இல்லாம நான் எப்படி அந்த வீட்டுக்குள்ள நுழைவேன்? அவங்க கேக்குற கேள்விக்கு என்னால பதில் சொல்லவே முடியாது.
வீடு பூரா நல்லா தேடி பாருமா, இங்கேதான் இருக்கும். அகிலா, ராகாலத்துக்கு முன்னாடி நான் புறப்படுறேம்மா.
இல்லம்மா, நீங்க இப்ப போக வேண்டாம்.
ஏன்?
மோதிரம் தொலைஞ்சு போன இந்த நேரத்துல நீங்க போய் அந்த மோதிரம் கிடைக்கலன்னா உங்க பேர்ல சந்தேகம் வராதா?
அண்ணி என்ன பேசுறீங்க? அத்தை நீங்க வாங்க போலாம்.
இல்லப்பா, அகிலா சொல்றதா சரின்னு என் மனசுக்கும் தோணுது. சந்தேகத்துக்காக இல்ல, மோதிரம் கிடைச்சதுக்கு அப்புறம் நான் வீட்டுக்கு போனாதான் எனக்கும் நிம்மதியா இருக்கும்.
ஏன் வித்யா, நம்ம வீட்டுக்கு தான் புது புது ஆளுங்களா வராங்கல்ல, நீ தானே பொருளை ஜாக்கிரதையா வச்சிருக்கணும்.
இத பாருமா, அந்த தூக்குல லட்டு இருக்கு, இந்த பையில துணிதான் இருக்கு.
என்னத்த இதெல்லாம்? எல்லாத்தையும் எடுத்து உள்ள வைங்க. ஏய் என்ன நீ உன் மோதிரத்தை எங்கேயோ மறந்து வச்சுட்டு இப்ப எல்லாரும் மனசையும் கஷ்டப்படுத்திட்டு இருக்க?
உனக்கு என்ன, என்னோட ஒரு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள மோதிரம் காணோம்னு தேடிக்கிட்டு இருக்கேன், நீ என்னடா?
தாயம்மா, அவ மோதிரத்தை நீ எங்கேயாவது பாத்தியா?
ஐயோ, எனக்கு ஒண்ணுமே தெரியாதுமா.
மௌலி, நீங்க என் மோதிரத்தை பாத்தியா?
உனக்கு வேணா வைர மோதிரம் பெருசா இருக்கலாம், என் மேல சந்தேகப்படுற வேலை வச்சுக்காத.
சந்தேகம் வந்தா எல்லாரும் விசாரிச்சுதாம்மா ஆகணும். நீ என்ன பெரிய இவ்ளா?
பாருங்க ஆண்டி, நான் என்ன இந்த வீட்டுல திருடுவா வந்திருக்கேன்? நான் இப்ப எங்கேயாச்சும் போறேன். மகாராணின்ற நினைப்பு மனசு இவளுக்கு. எம்எல்ஏ சந்தேகப்படுற நீ?
பாருமா, மோதிரம் லட்டுக்குள்ள இருக்கு. ஏன் நீ உங்க அம்மாக்கு லட்டு மட்டும்தான் பிடிக்க தெரியும்னு நினைச்சேன், இதெல்லாம் கூட தெரியுமா?
பாத்தீங்களா ஆண்டி, அங்கிள் கொண்டுட்டு வந்த சம்பந்தத்தை? இன்னும் வீட்டுல என்னென்ன காணாம போயிருக்குன்னு போய் பாருங்க.
எனக்கு ஒண்ணும் தெரியாதுமா, சம்மதி அம்மா தான் லட்டு கொடுத்து வீட்டுக்கு எடுத்துட்டு போக சொன்னாங்க.
பாருமா, தப்பிக்கிறதுக்கு உன் பேர் வேற சொல்றாங்க.
நல்ல வேளை இதுல பிப்டி பர்சன்ட் ஆண்டிக்கு பங்கு இருக்குன்னு சொன்னாம போனாங்களே.
ம், காலையில பார்த்தேன் பூ கட்டிக்கிட்டு இருந்தாங்க. சரி பூ மட்டும்தான் கட்டிட்டு இருக்காங்களே நினைச்சேன். இப்படி வீட்டுல இருக்கிறதெல்லாம் கட்டிட்டு போவாங்கன்னு யார் கண்டா?
வித்யா இந்த பாரு, சும்மா இந்த மாதிரி பேசிட்டு இருக்காத.
பிரபா, தூக்கு சட்டில மோதிரம் இருக்காது நீ தானே பார்த்த?
உள்ள இருக்கிறத பார்த்தேன், அது எப்படி எங்க போச்சு நீ பாத்தியா?
ஆமா ஆமா, மோதிரத்துக்கு ரெண்டு கால் முளைச்சு குடுகுடுன்னு ஓடி போய் லடுக்குள்ள உட்காந்துக்குச்சு இல்ல?
ஏய் சீ, என்ன நடந்ததுன்னு தெரியாம அனாவசியமா இன்னொருத்தர் மேல பயப்படாத.
இன்னும் என்னடா நடக்கணும்? கண்ணால பார்த்து கையும் களவுமா பிடிச்சாச்சு. இதுக்கு மேலேயும் உனக்கு சாட்சி வேணுமா? ச்சே, இவ்வளவு கேவலமா நடந்துக்குவாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
தெய்வத்து மேல ஆணையா சொல்றேன், எனக்கு எதுவும் தெரியாது. தயவு செஞ்சு என்ன தப்பா நினைக்காதீங்கம்மா.
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.